வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். என்னடா மாமா காலையிலே எந்திரிச்சு ரொம்ப டல்லாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு, என்ன ஏதுன்னு சொல்லி கேட்பீங்க. ஏன்னா நேற்று சாயங்காலம் இங்கேருந்து கிளம்பும் போது கூட சந்தோஷமாக தான் போனேன். உங்களுக்கே தெரியும், சூர்யா கூட படத்துக்கு போனப்போ நீங்களும் தான் பார்த்தீங்க. எவன் கண்ணு பட்டுச்சோ, எந்த நாதாரி கண்ணு பட்டுச்சோ, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை அடுத்தடுத்து எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் பயங்கரமான அதிர்ச்சியான விஷயம். இதில் நான் என்ன பாதிக்கப்பட்டிருக்கேன்னா, என்னை முட்டாளாக்கி, என் தலையில் மிளகா வரைச்சு, என்னைய மொட்டை அடித்து, என்னை வந்து எப்படி சொல்கிறது, ஒரு 3 பேர் சேர்ந்து என்னை ஏமாற்றிருக்காங்க. அந்த 3 பேர் யார் யார் அப்படின்னா, சூர்யா <clears throat> number 1, அவ என்னை எப்பயுமே முட்டாளாக்குவா, அவ ஒரு முட்டாச்சிரிக்கி. ரெண்டாவது பாலவிநாயகம். பாலவிநாயகம் எப்படி ஏமாத்தினாங்கிறதையும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதில் கூட்டு களவாணி பண்ண தனம் பண்ண இன்னொரு ஆள் யாருன்னா அமிர்தம்மா. நம்ம யாரை நம்பணுமோ அந்த அமிர்தம்மா. உங்களுக்கே தெரியும், இந்த கருகமணி செயின் 5.5 பவுன் செயின் வாங்கி கொடுக்குறதுக்கு முன்னாலேயே அவளுக்கு நான் ஒரு 7 பவுன் செயின் வாங்கி கொடுத்தேங்கிறது. தயவுசெய்து இங்கிறங்க, நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. நான் மன வேதனையிலையும் வழியிலையும் பேசிக்கிட்டு இருக்கேன். எவனாவது வந்து ஊடால வந்து கமாண்டுக்கிற பேரில் மாமா உருட்டுறாரு, பொய் பேசுறாரு, இது கண்டென்ட்டு அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா வாயை உடச்சு விட்டுருவேன், மரியாதை கெட்டு போயிடும். நான் பேசுறது சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன். தயவுசெய்து நான் பேசுறத நம்புறவங்க மாத்திரம் வீடியோ பாருங்க, நம்பாதவங்க ஒதுக்கி விட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். நான் வந்து கஷ்டப்பட்டவன், உழைச்சவன், எனக்கு தெரியும். அந்த 7 பவுன் நகையை வாங்குறதுக்கு எத்தனை பேர் என்னை வந்து புரோக்கரு, மாமா, விளக்கு பிடிச்சவன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதையும் தாண்டி நான் நகை வாங்கினது எனக்கு தான் தெரியும். அவ்வளோ தூரம் வாங்கின பொருளை அவங்க அம்மா கிட்ட கொடுத்து பத்திரப்படுத்தி வச்சிருக்கா. நான் கேட்டேன், ஏப்பா இப்போ இந்த மாதிரி வீடு வாங்க போகணும், வைக்கணும், நகை எங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, வீடு வாங்கும் போது எங்கள் அம்மா கொடுத்துருங்க, அது வரைக்கும் நம்ம வீட்டில் பாதுகாப்பு கிடையாது, நம்ம குற்றாலம் போவோம், இல்லை ஏதாவது சூட்டுக்கு போவோம், இல்லை பிள்ளைகளை பார்க்க போவோம், வீடு வந்து இதாக இருக்கும், யாராவது வந்து வேலை பார்க்குறவங்களோ யாரோ ஒரு ஆள் ஒரு கையை வச்சுட்டாங்கன்னா திருடிட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதனால் வந்து எங்கள் அம்மாட்ட கொடுத்து பாதுகாப்பாக வச்சுருக்கேன். எங்கள் அம்மா தான் சொடக்கு போடுறப்ப கேட்ட அடுத்த நிமிஷம் நம்மளுக்கு நகையை கொண்டு வந்து கொடுத்துருங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி அன்னைக்கு என்னைய போட்டு மண்டையை கழுவி வச்சா இந்த சூர்யாங்கிறவ எடுவட்ட நாதாரி எச்சக்கலை. ஆனால் இவ என்ன வேலைத்தனம் பண்ணியிருக்கா தெரியுமா? அவங்க அம்மா கிட்டே இப்போ நகை இல்லை. உங்களுக்கே அதிர்ச்சியா இருக்கா? அந்த நகையை எடுத்துக்கு பாலவிநாயகத்தில் கொடுத்துட்டா. இது வந்து 100க்கு 200% உண்மை. பாலவிநாயகத்திட்ட கொடுத்து பாலவிநாயகன் தாராபுரத்தில் அவன் சொந்தமாக ஒரு தொழில் தொடங்குறதுக்கு, அதாவது பேக்கரி கடையோ இல்லை வந்து ஏதாவது ஒரு அது என்னது சர்பத்து எசன்ஸ் கலக்கிற கடையாம்ல, அதவோ ஒன்று வச்சுக்கிறதுக்காக இவ அவன்கிட்ட கொடுத்துருக்கா. அவனும் அதை வாங்கி நல்லா வந்து பாதி காசுல வந்து கடையை வைக்கிறேன்னு சொல்லி வச்சுட்டு மீதி காசை அவன் குடிச்சே அழிச்சிருக்கான். இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது. இது எப்போ நடந்திருக்கு?
பிடாரியம்மன் கோயிலுக்கு போய் நாங்கள் இது பண்ண போனோம் பார்த்தீங்களா, அப்போவே இவகிட்ட நகையை கேட்டேன். எங்கள் அம்மாட்ட தான் இருக்குது. சரி அதை கண்ணிலையாவது காட்ட சொல்லுப்பா, அந்த நகையை நான் பார்த்துக்கிறேப்பான்றதுக்கு, இல்லை இல்லை அது பத்திரமா இருக்குது, இங்கே இருந்தால் இதாக இருக்குன்னு சொல்லி கூட்டுறவு வங்கியில் வச்சுட்டாங்க. எங்கள் அம்மா இந்த விவசாய கடன்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த கூட்டுறவு வங்கியில் வச்சுட்டாங்க. அதனால இப்போ இந்த சமயம் இந்த அவங்க பிடாரி கோயில் விசேஷங்கிறதுனால லீவு 3 நாளைக்கு, இல்லைன்னா வாங்க முடியாது, இலுப்பூர் பூரா லோக்கல் ஹாலிடே அப்படி இப்படின்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டான். சரி அவங்க அம்மாட்ட தானே இருக்குன்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். இப்போ என்ன பண்ணியிருக்கா, அந்த நகையை எடுத்துட்டு போய் பாலவிநாயகத்திட்ட காதும் காது வச்சா மாதிரி அவங்க அம்மாவை போய் கொண்டு போய் கொடுக்க சொல்லியிருக்கா. அவங்க அம்மாவும் கொடுத்துருக்கு. கொடுத்து அவன் சொந்தமாக தொழில் பண்ணுறேங்கிற பேரில் அந்த காசுல நகையை போய் அடமானம் வச்சு அதில் பாதி காசை குடிச்சே காலி பண்ணிட்டு மீதி காசுல கடை வைக்கிறேன் கடை வைக்கிறேன்னு சொல்லி ஜாமான் வாங்கினேன் அதை வாங்கினேன் இதை வாங்கினேன்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு இவளுக்கே அல்வா கொடுத்துருப்பான் போல. இந்த விஷயம் ரொம்ப நாளாக இவன்கிட்ட மறைச்சிக்கிட்டே இருந்திருக்கா. இவளுக்கு இது எப்படி தெரியும் அப்படின்னா, அவனை வீடியோ காலில் வர சொல்லியிருக்கான். கடை வச்சிருக்கேன்னு சொன்னீல, சரி வீடியோ காலில் வா, என்னென்ன ஜாமான் வாங்கியிருக்க எல்லாத்தையும் காட்டு, 7 பவுன் நகையில எப்படி பார்த்தாலும் ஒரு பவுனுக்கு ஒரு 50,000 ரூபான்னு கடை கொடுத்தாலும் 3.5 லட்ச ரூபா கொடுத்துருப்பாங்க. கடைக்கு அட்வான்ஸுங்கிற பேரில் 50,000 ரூபா போயிருந்தாலும் மீதி 3 லட்ச ரூபா இருந்திருக்கும். அந்த 3 லட்ச ரூபால கடைக்கு பொருள் வாங்கி போட்டிருக்கணும்ல. பார்த்தா கடை பார்த்தா வெறுங்கடையா இருக்குது, பாதி ஜாமானை காணாங்கிறா. இவ்வளவுதானா நீ 3 லட்ச ரூபாய்க்கு சரக்கு வாங்கி போட்டது அப்படின்னு கேட்டா, இவளுக்கும் அவனுக்கும் சரியான பைட்டு. முந்தா நாள்ல இருந்தே ஓடிக்கிட்டு இருக்கு. இவ திண்ணமேட்டில் போய் கிணத்து மேட்டில் உட்காந்துக்கிட்டு பேசுறதும், திருப்பி வீட்டுக்குள்ள வந்தோன்னா மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிறதும், அப்படியே எதையோ ஒரு சோகத்தை வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு மறைச்சிக்கிட்டே இருந்தா. நேற்று படத்துக்கு போயிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் ஒரே மாதிரி உம்முன்னு இருந்தா. ஏப்பா ஒரு மாதிரி இருக்க, ஏன் இப்படி, எப்பயும் நல்லா தானே இருப்ப, இப்பயும் வந்து வேற எதுவும் உனக்கு தேவையா, இல்லை மான்வேட்டை இல்லைன்னு சொல்லி எதுவும் உனக்கு வந்து நம்மளுக்குள்ள எதுவும் தாம்பத்திய உறவு இல்லைங்கிறதுனால எதுவும் மன வருத்தமா, இல்லை என்ன காரணம் கொஞ்சம் சொல்லுப்பா, உனக்கு வேற இப்போ 3 நாள் அந்த டைம் வேற, அதெல்லாம் முடியட்டுப்பா, எதா இருந்தாலும் பார்த்துக்கிறலாப்பா அப்படின்னு சொல்லி நானும் அவளுக்கு ஆறுதலாக 4 வார்த்தை பேசுகிறேன். ஏன்னா அவள் ஏக்கப்பட்டா எதுக்கு ஏக்கப்படுவா எனக்கு தெரியும்ல, மொசை பிடிக்கிற நாய் மூஞ்சியை பார்த்தா தெரியும். அதனால அவள் அதுக்குத்தான் வந்து தவிச்சுக்கிட்டு இருக்காளோ ஏங்கிக்கிட்டு இருக்காளோங்கிற நினப்புல நான் கேட்டேன். ஆனால் அவ சத்தியமாக என்னை அடிக்க மாட்டேன்னு சொல்லு அப்படின்டா. என்ன திடீர்னு சம்மந்தம் இல்லாமல் அடிக்க மாட்டேன்னு சொல்லுங்கிறா? இல்லை உன்னை நம்பாம நான் ஒரு சில வேலை பண்ணிட்டேன் அப்படின்டா. என்ன வேலை பண்ண எனக்கு தெரியாம நீ என்ன வேலை பண்ண முடியும்? வேற எதுவும் யாருக்கிட்டையும் பேசி இல்லை எதுவும் வீடியோ காலில் எதுவும் நீ ஏதாவது அவுத்து ஊத்து காட்டிட்டியா, இல்லை உன் வீடியோ வச்சுக்கிட்டோ இல்லை உன்னுடைய ஃபோட்டோக்களை வச்சுக்கிட்டோ எவனும் உன்னை பிளாக்மெயில் பண்ணுறானா, இல்லை என்ன நடக்குது கொஞ்சம் சொல்லு விவரமா. இல்லை அதெல்லாம் கிடையாது, நீ அப்படி துரோகம்னா உனக்கு நான் பண்ண மாட்டேன், 6 வருஷமா உனக்கு இது வரைக்கும் நான் விசுவாசமாக தானே இருந்திருக்கேன், அந்த மாதிரி ஒரு துரோகம்னா நான் பண்ணேன்னா நான் அழிஞ்சு போயிடுவேன், என் வாழ்க்கை நான் என் குடும்பமே அழிஞ்சு சீரழிஞ்சு போயிடும், அந்த மாதிரி நம்பிக்கை துரோகம்லாம் நான் பண்ணலை அப்படின்ட்டா. சரி அப்போ நம்பிக்கை துரோகம் பண்ணலன்னா அப்போ என்ன நடந்துச்சு விவரத்தை சொல்லு அப்படிங்கிறேன். இல்லை உனக்கு தெரியாம பாலவிநாயகத்துக்கிட்ட அப்படின்டா. பாலவிநாயகத்துக்கிட்ட போய் என்ன எதுவும் தப்பு பண்ணியா, இல்லை என்ன அப்படின்னா, இல்லை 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 அந்த மாதிரிலாம் கிடையாது. பாலவிநாயகன் என் புருஷனாக இருந்தாலும் அவனை நான் ஒதுக்கி வச்சு பல வருஷம் ஆச்சு. அவன் என் சுட்டு விரல் கூட என் மேலே பட்டு பல வருஷ கணக்கை தாண்டிருச்சு. அதனால அந்த விஷயமும் கிடையாது அப்படின்னா. அப்புறம் எது என்ன, எதுக்காக வந்து நீ இவ்வளோ தூரம் வந்து கண் கலங்குற, எதுக்கு நீ இவ்வளோ சோகமாக இருக்க அப்படின்னு சொல்லி விவரம் கேட்டோன்னா விவரத்தை சொல்கிறா. நான் வந்து உங்ககிட்ட ஒரு 7 பவுன் செயின் நீ எனக்கு கொடுத்தீல, வாங்கி கொடுத்தீல ஆசை ஆசையாக ஜிஆர்டியில் அந்த செயினை கொண்டு போய் எங்கள் அம்மாட்ட கொடுத்தோம்ல. ஆமாம், அதுக்கு என்ன இப்போ அந்த செயினை வந்து அடகு வச்சேன்னு சொன்னேன்ல. ஆமாம், நீ கூட கேட்டீல அடகு கடையில் இருக்கா இல்லையான்னு. ஆமாம் கேட்டேன். நான் கடை கூட அடைச்சி கிடக்குன்னு சொன்னேன்ல. ஆமாம் சொன்னப்ப என்ன சுற்றி வளைக்காம விஷயத்த சொல்லு அப்படின்னு அந்த நகையை எடுத்துகிட்டு போய் நான் பாலவிநாயகத்திட்ட கொடுத்தேன். எங்கள் அம்மா போய் கொடுத்துருக்கு. எங்கள் அம்மாட்ட அவன் நகையை வாங்கி கடை வைக்க போகிறேன், சொந்தமாக தொழில் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி தான் வாங்கினேன். நான் வீடு கட்டும்போது நான் திருப்பி கொடுத்துட்றேன். ஏன்னா நான் வந்து ஒரு கணக்கு போட்டேன், அவ சொன்னது நான் ஒரு கணக்கு போட்டேன். சரி, அந்த நகை எங்கள் அம்மா கையில் சும்மா தானே இருக்குது, பாலவிநாயகமும் சும்மா குடிச்சிட்டு ரோட்டில் திரியிறான், அவனுக்குன்னு சொல்லி ஒரு பொழப்பு தலப்பை வச்சு கொடுத்தோம்னா நாளைக்கு வீடு கட்டும் போது அந்த நகையை திருப்பி கொடுத்துருவானான்னு சொல்லி கேட்டேன். அவனும் ரொம்ப கஷ்டப்பட்டான். செல்போன் இல்லாமல், வண்டி இல்லாமல், கடையும் இல்லாமல், வேலைக்கு போகிற இடத்துலையும் குடிச்சிட்டு குடிச்சிட்டு தகராறு பண்ணி அவனுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிற முடியாமல், பொண்டாட்டியும் இழந்து, பிள்ளைகளையும் வந்து எதுவும் செய்ய முடியாமல், பிள்ளைகளுக்கு எதுவும் நல்லது போல செய்ய முடியாமல் ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்கானேங்கிறதுக்காக நான் தான் அந்த நகையை போய் எங்கள் அம்மாட்ட போய் சொல்லி பாலவிநாயகிட்ட கொடுத்துருமா, அவர் வந்து கொஞ்சம் அவருடைய தொழிலுக்கு வச்சுக்கிறட்டும், அடமானம் வச்சு நீயே கொடுத்துட்டு அந்த சீட்டை வாங்கிட்டு வந்து நீ வச்சிருமா, நகையை திருப்பும் போது ஒரு வீடு வீடு சிக்காபாய் வாங்கி கொடுப்பாரு, அந்த நேரத்தில் நம்ம போய் அதை வந்து அவன்கிட்ட கேட்டு வாங்கிக்கிருவோம், இல்லைன்னா அதுக்கு முன்னாலேயே எங்கே வீடு வாங்குறோமோ இலுப்பூர்லேயோ மதுரையிலேயோ திருப்பூர்லேயோ தாராபுரத்துலேயோ வாங்கும்போது அவன்கிட்ட கேட்போம், அவன் கொடுத்துருவாமா, என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், என்னை அதை ஏமாற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லித்தான் இவ வந்து அவங்க அம்மாவை அனுப்பி விட்டு அந்த நகையை போய் அடகு வச்சு பணமும் கொடுத்துட்டு வந்திருக்கு. இவங்க அம்மா 3.5 லட்ச ரூபா பணம் வாங்கி 50,000 ரூபா கடைக்கு அட்வான்ஸையும் கொடுத்துட்டு 3 லட்ச ரூபாய்க்கு சரக்கு வாங்கி போடுறேன்னு சொல்லிட்டு கடைக்கு அதில் சரக்கும் வாங்காமல் ஒரு பாதி காசுக்கு பேருக்கு ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு சரக்கு வாங்கி போட்டு மீதி 2 லட்ச ரூபாய என்ன பண்ணுனா என்ன பண்ணுனடான்னு சொல்லி கேட்டா அவனும் சொல்ல மாட்டேங்கிறானா. இவளும் வந்து அவனை கேட்காத கேள்வி கேட்டாளாம். ஏண்டா அந்த ஆளுக்கு தெரியாம உனக்கு ரகசியமா எடுத்து நான் வந்து நகையை கொடுத்தேன்ல, எனக்கு எப்படியாவது வீடு கட்ட டயத்துல எனக்கு நகை வேணும்னு கேட்டதுனால தானே நான் உங்கள்கிட்ட கொடுத்தேன், இப்போ அந்த நகையை போய் இப்படி தேவையில்லாம என்னடா பண்ண அப்படின்னு சொன்னா அவன் சொல்லவே மாட்டேங்கிறான். 1 லட்ச ரூபாய்க்கு மாத்திரம் சாமான் வாங்கி போட்டிருக்கேன், 2 லட்ச ரூபா பணத்துக்கு கணக்கும் இல்லை ஒன்றும் இல்லை. இவ வீடியோ காலில் கடையை பார்த்துருக்கான். சும்மா கடை வந்து ஒரு பேருக்கு வச்சுட்டு காசை பூரா கொண்டு போய், எனக்கு என்ன டவுட்டுன்னா இவனுக்கு அங்கே ரெண்டாவது ஒரு குடும்பம் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன்.
நான் வந்து சொன்னது சூர்யா கிட்ட சொன்னது, இவ எவ்வளவு தூரம் என்கிட்ட சொல்லிட்டா, சொல்லி என்கிட்ட சப்பு சப்பு சப்புன்னு நேற்று நைட்டு அற வாங்கிட்டான். தேவையில்லாம எதுக்கு நீ என்னைய கேட்காம நான் கஷ்டப்பட்டு 4 பேர் என்னைய புரோக்கரு மாமாக்காரன் விளக்கு பிடிச்சவன் சொல்லிலாம் கேவலப்பட்டு சூப்பர் சாட்டு வாங்கி சம்பாரிச்ச காசை சிறுக சிறுக சேர்த்து உன் கையில கொடுத்தா அதை எடுத்துட்டு போய் உன் புருஷன்கிட்ட கொடுத்து அந்த 2 லட்சம் ரூபாய் அவன் என்ன பண்ண ஏது பண்ண மரியாதையா சொல்லு. எனக்கு நகை 2 நாள்ல வந்து ஆகணும். ஒண்ணு இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள வரலன்னா திங்கக்கிழமை அவன் உனக்கு கொடுத்த பொருள் எல்லாமே அப்படியே கொடுத்ததாவே இருக்கட்டும். நீ உங்க ஆத்தாக்காரி வீட்டுக்கு ஓடி போயிரு, இதோட சரி. உனக்கு எனக்கு எந்த ஒரு சகவாசமும் வேணாம், எந்த ஒரு பழக்க வழக்கமும் வேணாம். உன்னைய நம்பி கொடுத்ததுக்கு நீ என்ன கேட்ட என்கிட்ட? ஒரு வீடு வாங்கி கொடுத்துட்டா வீட்டை விட்டு போயிடுறேன், இதோட இனிமே உனக்கு எனக்கு பிரச்சனை இல்லை, நகையா சேர்ப்போம், நாளைக்கு வந்து நகை ரேட்டு கூடிக்கிட்டே போகுது, அன்னைக்கு ஒரு வீடு வாங்குற சூழ்நிலைக்கு அந்த நகையை போய் வித்தோம்னாலும் எது பண்ணாலும் ஒரு வட்டி காசுக்கு பதிலாக கூட கிடைக்கும்னு சொன்னேன். அதுக்காகத்தான் அந்த நகையை போயும் அடகு வச்ச, உங்க அம்மாட்ட கொடுத்து வச்ச. அதை எடுத்து யாரை கேட்டு போய் நீ அடகு வச்ச? யாரை கேட்டு உங்க அம்மா அடகு வச்சுச்சு என்கிட்ட கேட்டீங்களா? இல்லை உன் புருஷனுக்கு செய்யணும்னா நீ தாராளமா செய்ய, உன் புருஷன் கூட போய் செய்யு, கொடுத்த பொருளோட அப்படியே ஓடி போயிரு. என்னைய கேட்காம நகையும் கொடுத்துட்டு வீடு வாங்குற காசையும் கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்து தொலைச்சுப்புட்டு இனிமே திருப்பி என்னால் கத்தி என்னால் கூப்பாடு போட்டு தினம் தினம் பிச்சை எடுத்து ஆன்லைன் பிச்சைங்கிறாங்க, வலைதள பிச்சைங்கிறாங்க, மீடியா பிச்சைங்கிறாங்க, இவ்வளோ பேச்சை கேட்டு வாங்கி சம்பாரிச்சு நான் உனக்கு இனிமே கொடுக்க முடியுமா? எனக்கு என்ன வயசு திரும்புதா? எவ்வளோ ஒரு பெரிய அயோக்கியத்தனமா 3 பேரும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. அவங்க ஆத்தாக்காரி இதுக்கு உடந்த. நான் போறப்ப பூரா வந்துக்கிட்டு இப்போ கூட வந்தாலே அவங்க அம்மா, நான் சாரி கோச்சுக்கிறாதீங்க யாரும், ஒரு வார்த்தை இந்த மாதிரி சிக்கு இது ராவுத்தரே, இந்த மாதிரி நகையை வந்து நான் வச்சிருக்கிறது வந்து என்கிட்ட இருக்குன்னு நீங்கள் நினைக்காதீங்க, இவ மக சொல்லி நான் பாலவிநாயகத்துக்கு நான் கொடுத்துட்டேன், கொடுத்து அவன் சொந்தமாக ஏதோ கடை வைக்க போறேன்னா நாளைக்கு என்கிட்ட எதுவும் கேட்டுக்கிட்டு வந்துடாதீங்கன்னு சொல்லி அன்னைக்கே சொல்லியிருந்தா அவன் அவ்வளவு காசை செலவு பண்ணி நேரம் அவன் என்ன பண்ணியிருப்பான்? அந்த காசை நீங்கள் நினைக்கிறீங்க ஒன்று குடிச்சிருப்பான், இல்லையா அவனுக்கு ஒரு குடும்பமாக அங்கே யாராவது இருக்கணும். 1 லட்ச ரூபாய்க்கு கடைக்கு சரக்கு வாங்கி போட்டு 50,000 ரூபாய்க்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு 2 லட்ச ரூபாய் அவன் சுருட்டுறான்னா 2 லட்ச ரூபாய்க்கு அவனுக்கு ஏது தேவை? இப்போ இவ்வளோத்துக்கும் பிடாரியம்மன் கோயிலுக்கு விசேஷத்துக்கு போயிட்டு வந்து இப்போ 2 மாசம் இருக்குமா அதிகபட்சம் போனா? அப்போ அந்த காசு எங்கே போச்சு? 2 லட்ச ரூபாயை கொண்டு போய் அவனுடைய இன்னொரு குடும்பம், நான் இதை சொல்றேன் அவன் நம்ப மாட்டேங்கிறான். இவன் 2 லட்ச ரூபாய்க்கு குடிச்சு தீத்துறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஆப்பு குடிச்சாலும் 500 ரூபா தான், மாசத்துக்கு 15,000 ரூபா, சரக்கு அது இதுன்னு வச்சு சைடிஷ் வச்சு தின்னாலும் 30,000 ரூபா, 3 மாசத்துக்கு 90,000 ரூபா தான் காலி பண்ண முடியும். இவன் 2 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கான். 1.5 லட்ச ரூபா கடைக்கு போட்டிருக்கேன், 2 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கான். அப்ப 2 லட்ச ரூபாயில 1.5 லட்ச ரூபாய் எங்க கொண்டு போய் கொடுத்தான்? அப்ப இவனுக்கு எங்கேயோ ஒரு குடும்பம் இருக்கு, இவனுக்கு பிள்ளை குட்டி இருக்கு, உன்னை ஏமாத்திக்கிட்டு இருக்கான். உனக்கு எப்படி திலீபா கோகுல்னு 2 பிள்ளைய கொடுத்தானோ அதே மாதிரி நான் சொல்றேன் கேளுங்க, ஒருத்தன் 6 வருஷமா 7 வருஷமா ஒரு குடும்பத்தோட இல்லாம இவ சொல்றாள்ல என் பொண்டாட்டிய, உன் பொண்டாட்டி மாத்திரம் என் கூட வந்துட்டேங்கிறதுக்காக சுகைலு, சஃபி, ரிபாயி அவன் இவன் சொல்லி ஒவ்வொருத்தையும் கூடயா வந்து அவுத்து காட்டி கள்ளக்காதல் பண்றா அப்படி இப்படின்னு சொல்லி என் பொண்டாட்டி 1000 குறை பேசுறாளே இவ. இதே இவ புருஷன் பண்றது கரெக்டா? இவ புருஷன் நேரம் எத்தனை பேர் அங்க வந்து கூத்தியாளா வச்சிருக்கானோ, இல்ல குடும்பமா வச்சிருக்கானா, இல்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவனுக்கு எதுவும் அங்க குழந்தை குட்டி இருக்கா, உனக்கு மாதிரியே அங்கேயும் 2 பிள்ளைய கொடுத்துட்டு அங்க ஏதோ ஒரு குடும்பத்தை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கானா, நம்மளுக்கு தெரியாது. அதான் அந்த ஆண்டவனுக்கே வெளிச்சம். அதுக்கு தான் சொல்றது கர்மா is boomerang. யாரையுமே வந்து பழி போடக்கூடாது, யாரு மேலேயும் அவதூறு பரப்பக்கூடாது. என் பொண்டாட்டி 1000 குறை சொன்னீல, இந்த மாதிரி உன் பொண்டாட்டிக்கு வந்து சுகையில புச்சுக்குட்டி லவ்யூங்கிறா, புச்சுக்குட்டிக்கு வந்து அவர் சொன்னாதான் புர்கா போடுவாளா, புச்சுக்குட்டி சொன்னாதான் பரதா போடுவாளாம், அவர் சொன்னாதான் சினிமாவுக்கே போவாளாம் வருவாளாம். 1000 பேசுறியே, ஒரு பிரியாணி வாங்கி கொடுத்ததுக்கும் ஒரு படத்துக்கு டிக்கெட் எடுத்து கொடுத்ததுக்கும் ஒரு செயின் வாங்கினதுல வந்து பத்தாவதுக்கு குறைக்கு நான் குறை நிறைக்கு கொடுத்ததுக்கும் என்னை 1000 கேள்வி கேட்டியே. நான் கொடுத்தேன்டி, ஆமாடி என் குடும்பத்துக்கு கொடுத்தேன்டி. இப்போ நான் இப்போ ஒளிவு முறை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், ஒண்ணுமே ஆகாதவன் ஒரு குடிகார நாய், அவனை நம்பி நீ வந்து 7 பவுன் செயினை கையில கொடுத்து உங்க ஆத்தாக்காரிட்ட கொடுத்து அடமானம் வச்சு அதுல அவனுக்கு ஒரு கடை வச்சு கொடுத்து அந்த காசுல அவன் ஊதாரித்தனமா குடிச்சுவிட்டு அவனுக்குன்னு சொல்லி ஒரு குடும்பத்துக்கு செலவு பண்ணிக்கிட்டு திரிவேன். ஆனா நான் என் கட்டின பொண்டாட்டிக்கு ஒரு 1.75 பவுன் செயினுக்கு என் அக்கௌண்ட்டை எப்படிலாம் எடுத்து நோண்டுனாங்கிறீங்க. பேடிஎம்குள்ள போறா, ஏடிஎம் கார்டை கொண்டுக்கிட்டு வாங்குறா, மினி ஸ்டேட்மெண்ட் எடுங்கிறா, பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் 6 மாசத்துக்கு உண்டானதை கொண்டு வாங்குறா. இது போக வந்து படத்துக்கு போனதுக்கு எப்படி நீ அவளுக்கு நீ காசு செலவு பண்ணலாங்கிறா. உன் சம்மந்தக்காரம்மாவுக்கு பிரியாணி வாங்கி பிரியாணி வாங்கி நீயும் உன் சம்மந்தக்காரம்மா உன் மையங்க எல்லாம் தின்னாங்கன்னா நாளைக்கு எப்படி நான் வீடு கட்டுறதுங்கிறா. 1008 பழிய தூக்கி என் மேலையும் என் பொண்டாட்டி மேலையும் என் சம்மந்தக்காரம்மா மேலையும் போட்டாலே இன்னைக்கு இவளை இவ மூஞ்சி எங்க கொண்டு போய் வைப்பா? நானாவது சிறுக சிறுக பயந்து பயந்து என் காசை என் குடும்பத்துக்கு என் பொண்டாட்டிக்கு செலவு பண்றதுக்கு 1000 பயந்து பயந்து செலவு பண்ணேனே. இப்ப நான் இவ என்னை என்ன கேள்வி கேட்க முடியும்? நான் ஆமான்னு சொல்லி இப்ப நான் நிமிர்ந்தேன்னா இவ என்ன என்ன பண்ண முடியும்? இவ லம்பு லம்பா பெரிய பெரிய கொள்ளையா அடிச்சு என் காசை பூரா திருடி மொத்தமா 7 பவுன் செயினை கொண்டு போய் ஒருத்தன்ட்ட கொடுத்து இன்னைக்கு அது ஒண்ணும் இல்லாம அவன் திருப்பி தருவானா? இப்ப வீடு வீடு வருது, ஒரு இடமே வருது, நம்ம வாங்கி போடுறோம், இடம் வாங்கி போட்டிருக்கோங்க. ஆமாங்க, நான் போய் பேச விரும்பல. இடம் 2-3 பேர் கேட்டாங்க, அது உண்மைதான். நாளைக்கே வீடு கட்டுறதுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2200 ரூபா ஒருத்தர்ட்ட பேசியிருக்கு. அந்த இதுக்கு பணம் தேவைப்படும். அந்த 7 பவுன் செயினை வந்து இப்போ எங்கன்னு கேட்டா இவ எப்படி வாங்கி கொடுப்பா? நான் இவளுக்கு ஏதோ ஒரு பொங்கல், இந்த தீபாவளி முடிஞ்சு பொங்கலுக்கு தை பிறந்தா வழி பிறக்கும்பாங்க, பொங்கலுக்கு சரி ஏதோ ஒரு இதை ஆரம்பிச்சு ஒரு அடிக்கல்ல நாட்டி ஒரு வீட்டுக்கு பாலை காய்ச்சி ஒரு ஆரம்பிச்சு வீடு கட்டுறதுக்கு பூஜையை போட்டு அஸ்திவாரம் தோண்டி ஏதாவது ஒண்ணு செஞ்சு விட்டுருவான். பொங்கல் வரைக்கும் பொறுக்கட்டும். இப்போ என்ன இந்த August, September, October, November, December 4 மாசம், 5வது மாசம் ஆரம்பிச்சிடலான்னு பார்த்தா இவன் என் தலையில இவ்வளவு பெரிய இடியை தூக்கி இறக்கியிருக்காளே, இவெல்லாம் ஒரு பொம்பளையா?
அவனை நம்பி 3.5 லட்ச ரூபாய் கொடுத்தா அவன் 3500 ரூபா கூட கொடுக்க மாட்டான். ஏன் 350 ரூபா கூட அவன்கிட்ட கிடைக்காது. அவன் ஒரு குடிகார நாய். அவன்கிட்ட போய் காசை கொடுத்துட்டு இன்னைக்கு தேவையில்லாம அப்படி உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வச்சு என்ன பிரயோஜனம்? எதையுமே பட்டதுக்கு அப்புறம் திருந்தக்கூடாது. நானும் எத்தனை விஷயத்துல தான் இவளுக்காக வந்து சரி போனா போது போனா போதுன்னு அனுசரிச்சு அனுசரிச்சு போறது. என்னைக்கு வீடு வாங்கி இவளுக்கு நான் கொடுக்கறது, என்னைக்கு நான் போய் என் குடும்பத்தோட சேர்றது? என் குடும்பம் அப்படி ஒத்தையில இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ஆத்திரமும் அழுகையும் கோபமும் வருது. சே என்னடா அது, நம்ம பெத்த பிள்ளையும் தனியா போயிட்டேன், பொண்டாட்டி இப்படி வந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு எதுவுமே இல்லாம ஒரு அனாதையா எவனோ ஒருத்தனை ஆதரவு நாடுற மாதிரி சுகையிலு சுகையிலுன்னுக்கிட்டு இது எதுக்கு? நம்ம குடும்பத்தோட இருந்தா இவ்வளவு குடும்பம் இந்த அசிங்கம் அவமானம் என் குடும்பத்துக்கு வந்திருக்குமா? 4 பேர் என் பொண்டாட்டியை வந்து இப்படி கரிச்சு கொட்டியிருப்பாங்களா? இல்லை நான் கேட்குறேன், என் பொண்டாட்டி யூடியூப்ல வந்து சம்பாரிச்சு அதனால வர்ற வருமானத்துல தான் என் குடும்பம் ஓடணுமா? அவசியமா? ஏன் நான் எதுக்கு இருக்கேன் கல்லு குண்டு மாதிரி? ஏதோ என் உயிர் இருக்கிற வரைக்கும், என் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் என் குடும்பத்துக்கு சம்பாரிச்சு கொடுத்துக்கிட்டு என் குடும்பத்தை பார்த்தாலே என் பொண்டாட்டி மான மரியாதையோட கௌரவத்தோட வாழுவாள்ல. நானும் இவ கூட இவளை விட்டு பிரிஞ்சேன்னா எனக்குன்னு ஒரு கௌரவத்தோட நானும் வாழுவேன்ல. எல்லாத்துலேயும் மண்ணள்ளி போடுற மாதிரி ஒரு வீடை காலாகாலத்துல வாங்கி கொடுத்து இந்த சனியனை தலை முழுகலான்னு பார்த்தா இந்த சனியை மேற்கொண்டு மேற்கொண்டு எனக்கு இம்சையை அடுத்தடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கு. நான் எதை தான் போய் சொல்றது, யாருக்கிட்ட தான் போய் அழுகிறது? இல்லை இதுக்காக வந்து நான் போய் யாருக்கிட்டே கடன் கப்பி வாங்க முடியுமா? இல்லை என்னை நம்பி தான் யாரும் கொடுப்பாங்களா? சும்மா ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா 2000 ரூபா ஏதோ மெர்சிமா இருக்கு சட்டை வாங்கி கொடுக்குறதுக்கும் ஒரு வாட்ச் வாங்கி கொடுக்கறதுக்கும் ஒரு கண்ணாடி வாங்குறதுக்கும் ஒரு சில்லற சில்லற செலவுக்கு அந்த அம்மாட்ட கேட்கலாம். ஒரு பெருசா ஒரு வீடு கட்டணும், இந்த மாதிரி நகையை போய் அடகு வச்சுட்டேன் 3.5 லட்ச ரூபா 4.5 லட்ச ரூபா கொடுன்னு அந்த அம்மா கொடுப்பாங்களா? இல்லை அந்த அம்மா தலையில இந்த பாரத்தை சுமக்கணும்னு அந்த அம்மாவுக்கு என்ன கர்த்தர் எதுவும் எழுதி வச்சிருக்காரா? இல்லை வேற யாருக்கிட்டையோ தீபா பிள்ளைகிட்டயோ இல்லை சிங்கப்பூர் முருகேசன்ட்டையோ இல்லை வேற யாருக்கிட்டையோ மீடியா கேம் கிட்டையோ இல்லை கோவை கார்த்திகிட்டையோ இல்லை மியா கிட்டையோ நம்ம கேட்க முடியுமா? இல்லை கேட்குற அளவுக்கு தான் நீங்க வச்சிருக்கீங்களா? எல்லா பேரையும் பகைச்சி வச்சிருக்கீங்க. ஒரு ஆத்திர அவசரம்னா ரூபா 5-10 வாங்குறதை கூட இப்போ கெடுத்து விட்டு இப்போ எங்கேயும் போகாம வீட்டுக்குள்ள மூலி மாதிரி உட்காந்துருக்க. இவ ஒரு மூலி மாதிரி உட்காந்துருக்கா, அவ ஒரு மூலி மாதிரி உட்காந்துருக்கா. சுமிக்கும் வாயடக்கம் இல்லாம அவளும் வந்து தேவையில்லாம மெர்சிமாவை பேச, தேவையில்லாம வந்துகிட்டு சூர்யாவும் மெர்சிமாவை வந்து போட்ட 5000 ரூபாய்க்கு திருப்பி ரிட்டர்ன் அனுப்புறேன்னு சொல்ல, இப்போ மொத்தத்துக்கு யாரோட தெய்வமும் இல்லாம அனாதை மாதிரி நிக்கிறோம். அனாதை மாதிரி நிக்கிறோம்ல, அனாதை தான், அனாதை புணந்தான் நான் கடைசியில் ஆக போறேன். அந்த நிலைமைக்கு தான் என்னை கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கேன். நான் ஏதாவது ஒண்ணு பண்ணி காலாகாலத்துல ஒரு வீடு வாசலை ஒண்ணு உங்களுக்கு கட்டி கொடுத்துட்டு நம்ம குடும்பமா போய் சேருவோம்னு பார்த்தா எதுக்குமே ஆக விடாம என்னை வந்து வாழ விடாம சாக விடாம எதுக்கு இந்த பொழப்பு பொழைக்கிறீங்க? யாரை கேட்டு அந்த பணத்தை நீ அவன்கிட்ட நகையை அடகு வச்சு அவன்கிட்ட பணம் கொடுத்த? அவன் இத்தனை வருஷம் வந்து அவன் ஒரு குடிகார நாய்ங்கிறது உலகத்துக்கு தெரியும்ல.
இவ தான் சொல்றானா, அந்த அறிவு கட்ட கிழவி அமிர்தம்மாவுக்கு எங்க போச்சு புத்தி? ஆபரேஷன் பண்ண நொல்ல கண்ணோட போய் இங்கிறது நீ போய் செயினை போய் அடகு வச்சு கொடுத்துட்டு மற்றதுக்கெல்லாம் கர்ப்பப்பை இறங்கி போச்சு, என்னால் அங்க வர முடியல இங்க வர முடியல, எனக்கு வந்து பார்க்க முடியலன்னு ஒப்பாரி வைக்கிறீங்கள உன் மக கிட்ட. உனக்குன்னு வந்து சுய புத்தி இல்லையா? அவன் யார் உனக்கு? நான் கேட்கிறேன். மருமகனா ஒரு நாள் ஒரு காலத்துல இருந்தவன் இன்னைக்கு அதுக்கு உன் மயங்க பேர்ல கூட நீ டிபாசிட் பண்ணிருக்கலாமடி. ஏண்டி சூர்யா, அதுக்கு உன் பிள்ளைய பேர்ல கூட ஏங்க நம்ம வீடு கிட்ட இன்னும் ஒரு வருஷமாவது ஆகும், அது வரைக்கும் என் பிள்ளைய பேர்ல ஒரு படிப்புக்காவது டிபாசிட்டை போட்டு வைப்போம், இல்லை வந்து அதுல வர வட்டியை வந்து அவங்களுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு வச்சுக்கிறேன், இப்படி சொல்லியிருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேனே. சரி, நம்ம காசு எங்கேயும் போகல, ஒரு பிள்ளையோட படிப்புக்கு போகுது திலீபா கோகுலுக்காக, அப்படி கூட நினைச்சிட்டு போயிருப்பேனே. இவ்வளவுக்கு நான் அடுத்த வருஷம் மதுரையில +2 முடிக்கட்டும், எந்த காலேஜா இருந்தா என்ன, American college, Misra college, Mannar college, இல்ல தியாகராஜா காலேஜ், ஏதாவது ஒரு பெரிய காலேஜில் அவனை சேர்த்து விட்டு எவ்வளவு நாள் செலவு பண்ணாலும் பரவாயில்லப்பா, உன் மகனுக்கு நம்ம உங்ககிட்ட அவங்க அம்மாட்ட கொடுத்து வச்சிருக்க அந்த 7 பவுன் நகையை வாங்கி கூட அடமானம் வச்சு கூட அவனுக்கு ஃபீஸை கட்டுப்பா, அப்படி கூட நான் சொன்னேனே. தேவையில்லாம ஒன்னுத்துக்கு ஆகாதவன் உதவாக்கிற அவன்கிட்ட போய் காசை கொடுத்துட்டு இது தேவையா? அவன்கிட்ட வாங்க முடியுமா? முதல வாயில போன கரும்பு மாதிரி அது, யானை வாயில போன கரும்பு மாதிரி, கிணத்துல போட்ட கல்லு மாதிரி திருப்பி வருமா? வராது. இதுக்கு நான் ஒரு முடிவு கட்டிட்டேங்க. இன்னைக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க அம்மாவையும் ஃபோன் பண்ணி வர சொல்ல போறேன். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அவங்க அன்னைங்களையும் வர சொல்லி உட்காந்து கையெழுத்து போட்டு இனிமேல் என் சைட்ல இருந்து 5 காசு வராது. இதுதான் கிளைமேக்ஸ். நான் சொல்றேன், இவளுக்கு எண்டு கார்டு நான் போட்டேன். இதுக்கு மேலே இவளை வந்து சும்மா வளர விட்டுக்கிட்டு தினம் இவகிட்ட வை வாங்கிக்கிட்டு தினம் அந்த 3 வேளை சோறுக்காக உங்ககிட்ட சோத்துக்கு செத்தவேன்னு பேரையும் வாங்கிக்கிட்டு இந்த சோறு எனக்கு கிடைக்காத, என் சுமி என்னைய தாங்கி தடிக்க எனக்கு சோறு போடும். அதனால நான் கிளம்புறேன், நேராக போறேன், சூர்யா கிட்ட பேச போறேன். உங்க அம்மாவே அன்னைங்களையும் வர சொல்லு, முடிஞ்சா பாலவிநாயகத்தையும் வர சொல்லு. கிளம்பு, முத இடத்த காலி பண்ணு, எழுத்து மூலமா கையெழுத்து போட்டு கொடு. நாளை பின்ன என்னைய போய் எங்கேயும் போய் நாரடிக்காத. உனக்கு இனிமே என் சைடுல இருந்து ஒரு குண்டுமணி தங்கம் வராது, ஒரு ரூபா நயா பைசா வராது. இதோட உனக்கு முடிஞ்சு போச்சு, கிளைமேக்ஸ் இதுதான். இனிமே சூர்யாவுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இதோட இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு ஒரு நாள் இந்த ஊருக்கு இந்த ஊர்ல அவ இருக்கலாம். திங்கக்கிழமை இந்த ஊரை காலி பண்ணிட்டு ஊரை விட்டே ஓடிரு. உன்னைய மதுரையில கூப்பிட்டு வந்து உட்கார வச்சவனு நான் தான். இன்னைக்கு நானே உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாத குறையா உன்னைய நான் தள்ளுறேன். மரியாதையை காப்பாத்திக்கிட்டு போயிரு, அவ்வளவுதான். இதுக்கு மேல இங்க இருந்துகிட்டு என்னையவும் என் குடும்பத்தோட சேர விடாம நீ எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிக்கிட்டு வாழ்ற வாழ்க்கை எனக்கு தேவை கிடையாது. அதுக்கு அவசியம் மயிரும் கிடையாது. ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு. இனிமே உனக்கு எனக்கு கத்தம் கத்தம், முடிந்தது முடிந்தது. இனிமே நீ யார் கூட போய் வாழ்ந்தாலும் எனக்கு கவலை இல்லை. எந்த அரசியல்வாதி எந்த ரியல் எஸ்டேட் அதிபர் கூட போனாலும் கவலை இல்லை. இனி நீ சின்னத்திரையில போய் மின்னுனாலும் கவலை இல்லை, வெள்ளித்திரையில போய் விளக்கமாத்த பிடிச்சாலும் எனக்கு கவலை இல்லை.
உன் வேலையை பார்த்துட்டு நீ போ, என் பொழப்பை பார்த்துட்டு நான் போறேன். எனக்கு என் குடும்பம் முக்கியம், என் குடும்பம், என் பேரன், என் மயங்க அப்படின்னு சொல்லி என் வாழ்க்கையை வாழ போறேன். திங்கக்கிழமையிலேருந்து என் வாழ்க்கையில ஒளி வீசும். கண்டிப்பா நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம். இதோட முடிஞ்சு போச்சு. இவளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி போட்டுட்டேன், எண்டு கார்டு போட்டேன். இனிமே என் தங்கச்சிங்க சந்தோஷமா இருக்கலாம். அண்ணன் வாழ்க்கை இனிமே சிறப்பா இருக்கும். ஓகேவா? பாய்.